Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய காணிகளை விடுவிக்க கூடாது, சஜித் அணி. ராஜபக்சக்களுக்காகவே காவியுடை அணிந்தோம், அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவிப்பு. தங்காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் போதைப் பொருளுடன் தொடர்பு பட்டுள்ளதாக விசாரணையில் தகவல். பெல்ஜியத்துக்கு விஜயம் செய்யும் Sri Lanka வெளிவிவகார பிரதி அமைச்சர் பல்வேறு கலந்துரையாடல்களுக்கும் திட்டம். கட்டுநாயக்காவில் தரையிறக்கப்படாது திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள் பனிமூட்டம் காரணம் எனவும் தெரிவிப்பு. சிறப்பு நுழைவு விசைவு திட்டத்தை அறிமுகம் செய்யும் ட்ரம்ப், உலகக்கிண்ண கால்பந்தாட்ட ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய காணிகளை ஒருபோதும் விடுவிக்க கூடாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வலியுறுத்தியுள்ளார். Sri Lanka நாடாளுமன்றில் நேற்று பாதுகாப்பு அமைச்சின் நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
නමුත් අපිට පේන්නේ නැහැ මේ ආණ්ඩුව.
தேர்தல் காலத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளால் தேசிய பாதுகாப்பு புறக்கணிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக அரசாங்கம் பொறுப்பின்றி செயற்படுகிறது. 30 ஆண்டு காலமான போரினால் அனைத்து இன மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். போர் முடிவடைந்து விட்டது என்று குறிப்பிட முடியாது. எதிர்காலத்தில் போர் ஒன்று தோற்றம் வரலாம். ஆகவே அவதானத்துடன் செயற்பட வேண்டியது அவசியம். வடக்கு மாகாணம் தேசிய பாதுகாப்பின் பிரதான கேந்திர மையமாக உள்ளது. வடக்கில் காணி பிரச்சினை காணப்படுகிறது. தனிப்பட்ட பாதுகாப்பை விட தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொண்டே காணி விடுவிப்பு குறித்து தீர்மானம் எடுக்க வேண்டும். தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய காணிகளை இராணுவத்தினர் வசம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறான காணிகளை ஒருபோதும் விடுவிக்க கூடாது. பாதுகாப்பு காரணங்களுடன் தொடர்புடைய காணிகளை விடுவிப்பதற்கு பதிலாக காணி உரிமையாளர்களுக்கு மாற்று காணிகளை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அல்லது காணிகளுக்கு பதிலாக நட்டஈடு வழங்க வேண்டும். வடமாகாணத்தில் மீண்டும் போர் ஒன்று தோற்றம் பெறாத வகையில் தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய காணிகள் முறையாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும்.
இலங்கை தமிழரசு கட்சியினர் இன்று Sri Lanka ஜனாதிபதி anurakumaradissanayake வை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளனர். இந்த சந்திப்பு இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வுடன் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் புற பிரச்சினைகள், வடக்கு கிழக்கு அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் பேசப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ராஜபக்ஷ அணியினர் மிகவும் ராஜபக்ஷ பீடத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அம்பட்டிய சுமணரத்தின தேரர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்ஷர்களுக்காகவே காவியுடை அணிந்தவர்கள் அன்று அம்பட்டிய சுமணரத்தின தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தற்போது பேசுபொருளாகியுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சமூக வலைதளங்களில் வெளியான சில புகைப்படங்கள் மேலும் இந்த விடயத்தை பூதாகரமாக்கியுள்ளது. இந்த புத்தர் சிலை விவகாரத்தில் 21ஆம் திகதி அரசாங்கத்திற்கு எதிராக நடைபெறவுள்ள பேரணிக்கான சதித்திட்டம் உள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தின் போது ஒரு பௌத்த துறவி காவல்துறையினரை அறைந்த காணொளி ஒன்று வெளியாகியிருந்தது. குறித்த பௌத்த துறவி வைத்தியசாலையில் அனுமதி பெற்றுள்ளதுடன் அவருக்காக நாமல் ராஜபக்ச தரப்பினர் பேசி வருகின்றனர். இந்த நிலையில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்ட காணொளியில் நாங்கள் ராஜபக்ச அணியினர், ராஜபக்ச பீடத்தை சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறார். ராஜபக்சர்களுக்காகவே காவியுடை அணிந்தவர்கள் என்று குறிப்பிடுகின்றார். அதன் மூலம் இவர்களின் நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள முடிகின்றது.
தங்காலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட தம்பதியினர் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான உணக்குருவவின் நெருங்கிய உறவினர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தங்காலை உணாகூர்வ வாவிக்கு அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் தம்பதியினர் உயிரிழந்தனர். குறித்த தம்பதி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருவரும் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான உனகுருவின் நெருங்கிய உறவினர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். மீட்டியாகொட கிரலகவெல பகுதியில் ஒரு பெண் சுட்டுக் கொல்லப்பட்ட 24 மணி நேரத்திற்குள் இந்த துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. தங்காலை துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த இருவரும் 68, 59 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. இருவரும் உனகுருவ சாந்தவின் மாமா மற்றும் அத்தை என காவல்துறையினர் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் நேற்று காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சீனிமோதர மற்றும் தங்காலையில் 3 பாரவூர்தியிலிருந்து பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் உனக்குருவ சாந்தவிற்கு சொந்தமானது என்பதும் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் துப்பாக்கிச் சூடு நடத்திய தரப்பினர் யார் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும், மேலும் உனக்குருவ சாந்தவுக்கும் கரந்தனிய சுத்தாவுக்கும் இடையே சிறிது காலமாக தகராறு இருந்து வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்க திட்டமிடப்பட்ட 3 விமானங்கள் மத்தள விமான நிலையம் மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. இன்றைய தினம் காலை நிலவிய கடும் பனி காரணமாக விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன.
சீனாவின் குவாங்சோவிலிருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 881 மற்றும் சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து வந்த UL 266 விமானம் திருப்பிவிடப்பட்டுள்ளன. கூடுதலாக சவுதி அரேபியாவின் தம்மத்திலிருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 254 இந்தியாவின் கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. காலை விமான செயற்பாடுகளுக்கு இடையூறாக இருந்த பணி தற்போது நீங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது.
Sri Lanka சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவின் அலுவலக அறையில் நேற்றைய தினம் காலை பாம்பு ஒன்று காணப்பட்டதால் அங்கு சிறிது நேரம் பதட்டமான சூழ்நிலை நிலவியது.
Sri Lanka சபாநாயகர் பொதுவாக உணவருந்தும் பகுதியில் உள்ள ஜன்னல் வழியாக குறித்த பாம்பு உள்நுழைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. சம்பவம் குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் தோட்ட பராமரிப்பு அதிகாரி உடனடியாக செயற்பட்டு குறித்த பாம்பை பாதுகாப்பாக அங்கிருந்து அகற்றியதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தியமன்னா ஓயா பகுதியிலிருந்து பல்வேறு வகையான பாம்புகள் மற்றும் ஊர்வன இனங்கள் சில காலமாக நாடாளுமன்ற வளாகத்திற்குள் நுழைந்து வருகின்றன.
நான்காவது ஐரோப்பிய ஒன்றிய இந்தோ பசிபிக் அமைச்சர்கள் மட்ட மன்றத்தில் கலந்து கொள்வதற்காக Sri Lanka வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இன்று பெல்ஜியம் செல்லவுள்ளார்.
பிரசல்ஸுக்கு இன்று முதல் நவம்பர் மாதம் 22ஆம் திகதி வரை உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஐரோப்பிய ஒன்றிய இந்தோ பசிபிக் அமைச்சர்கள் மட்டமன்றத்தில் பிரதி அமைச்சர் கலந்து கொள்வார் என வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஐரோப்பிய ஒன்றிய இந்தோ பசிபிக் அமைச்சர்கள் மன்றத்தின் உயர்மட்ட அமர்வுகளில் பிரதி அமைச்சர் பங்கேற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரஸ்பர ஒத்துழைப்பு உள்ள முக்கிய துறைகள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரமுகர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களையும் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர மேற்கொள்ளவுள்ளார்.
Sri Lanka அரசாங்கம் சொல்வது போல் 2027 வரை அடிமையாக வாயை மூடி இருக்க தயாரில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறினார்.
වර්තමාන රජය බලයට පත් වුණේ ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කරනවා කියලා කාරණා.
வரவு செலவு திட்டம் மற்றும் கல்வி சீர்திருத்தம் என்பன தற்போதைய காலகட்டத்தில் மிக முக்கியமானவை. வரவு செலவு திட்டத்தை எடுத்துக்கொண்டால் அதிபர் ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பை எதிர்பார்த்தோம். 1997ஆம் ஆண்டிலிருந்து சம்பள முரண்பாடு உள்ளது. அதற்காக நாம் பல போராட்டங்களை செய்தோம்.
அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் சுபோதினி ஆணைக்குழு உருவாக்கப்பட்டது. அந்த ஆணைக்குழு சம்பள முரண்பாட்டை தீர்க்குமாறு யோசனை முன்வைத்தது. அதற்கமைப்பாக அதில் 1/3 பகுதியை கொடுப்பதாக அப்போதைய அரசாங்கம் தீர்மானித்தது. 2022ஆம் ஆண்டு இது வழங்கப்பட்டது. அடுத்த 2 கட்டத்தை பெறுவதற்காக 2024 பல போராட்டங்களை முன்னெடுத்தோம். இந்த போராட்டத்தில் தற்போதைய அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் உட்பட அதிபர் ஆசிரியர்கள் 23 பேர் உள்ளனர். அவர்களும் இணைந்து போராடினார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக ஜனாதிபதி செயலகம் முன்னால் பெரிய போராட்டம் செய்தோம். அந்த போராட்டத்தில் தலைமையில் இருந்தவர்கள் தான் தற்போதைய அரசாங்கத்தில் உள்ளனர். 2/3 சம்பளம் தொடர்பில் ஜனாதிபதி anura kumara dissanayake ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதிபர் ஆசிரியர்கள் உட்பட அரசு உத்தியோகத்தர்களுக்கு 2027 வரை சம்பள அதிகரிப்பை வழங்கியுள்ளோம். அதற்காக 33 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா பொகவந்தலாவையில் நேற்று பெய்த கனமழையால் ஹாஷுல்டி நீர்த்தேக்கத்துக்கு நீர் வழங்கும் கெசல் கமுவ ஓயா பெருக்கெடுத்ததன் காரணமாக பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பல தாழ்வான பகுதிகளை நீரினால் மூழ்கின. பல தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பல தோட்டங்களுக்கு செல்லும் பல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
மௌசாகலை பகுதியில் பெய்த கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக நேற்றைய தினம் மாலை 5 மணியளவில் நல்லதண்ணி மறை தோட்டத்திலிருந்து நல்லதண்ணி நகரை நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியின் மீது மரம் ஒன்று விழுந்ததில் முச்சக்கர வண்டிக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. மரம் விழுந்ததில் முச்சக்கர வண்டியின் சாரதி உயிர் தப்பினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மறைந்த தென் மாகாண ஆளுநரின் பூத உடலுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் நேற்றைய தினம் இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
தென்மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர கடந்த ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்ததை தொடர்ந்து அவரின் பூதவுடல் காலியில் அமைந்துள்ள மாகாண ஆளுநரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் பொது அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அங்கு நேரில் சென்ற வடக்கு மாகாண ஆளுநர் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அத்துடன் உறவினர்களுக்கு தனது இரங்கல்களையும் தெரிவித்துள்ளார்.
2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள உலக கிண்ண கால்பந்து போட்டியை காண வரும் ரசிகர்களுக்காக சிறப்பு விரைவு நுழைவு விசைவு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா, மெக்சிகோ, கனடாவில் அடுத்த ஆண்டு ஜூன் முதல் ஜூலை வரை உலகக்கிண்ண கால்பந்து போட்டி நடைபெறவுள்ளது. அமெரிக்காவில் நடக்கும் போட்டியை காண தற்போதே லட்சக்கணக்கானோர் அனுமதி நுழைவுச் சீட்டுகளை முன்பதிவு செய்துள்ளனர். எனினும் டிரம்பின் நுழைவு விசைவு கட்டுப்பாடுகள் கால்பந்து போட்டியை காண வரும் ரசிகர்களை பாதிக்குமா என்ற சந்தேகம் இருந்து வந்தது.
இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் FIFA எனப்படும் சர்வதேச கால்பந்து சங்கத்தின் தலைவர் ஜியானி இன்பான்டினோ உடன் இணைந்து செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் FIFA pass என்ற புதிய திட்டத்தை அறிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் FIFA மூலம் நேரடியாக அனுமதி நுழைவுச் சீட்டுகளை வாங்கிய ரசிகர்களுக்கு நுழைவு விசைவு நேர்காணலில் முன்னுரிமை அளிக்கப்படும். 6 முதல் 8 வாரங்களுக்குள் அவர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவர் எனவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய காணிகளை விடுவிக்க கூடாது, சஜித் அணி. ராஜபக்சக்களுக்காகவே காவியுடை அணிந்தோம், அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவிப்பு. தங்காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் போதைப் பொருளுடன் தொடர்புபட்டுள்ளதாக விசாரணையில் தகவல். பெல்ஜியத்துக்கு விஜயம் செய்யும் ஸ்ரீலங்கா வெளிவிவகார பிரதி அமைச்சர் பல்வேறு கலந்துரையாடல்களுக்கும் திட்டம். கட்டுநாயக்காவில் தரையிறக்கப்படாது திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள் பனிமூட்டம் காரணம் எனவும் தெரிவிப்பு. சிறப்பு நுழைவு விசைவு திட்டத்தை அறிமுகம் செய்யும் ட்ரம்ப், உலகக்கிண்ண கால்பந்தாட்ட ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.